இருக்குல்ல, இந்த முன்னறிவிப்புகள், இந்த ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாமே இதுல வந்து ரொம்ப ரிஸ்க் ஜாஸ்தி. என்னன்னா ரொம்ப மண்டை உடைக்கணும், புரியவே புரியாது, அவ்வளோ சீக்கிரம் எல்லாருக்குமே புரியாது. அதே மாதிரி சீக்வன்ஸ் பண்றது கஷ்டம். எது முன்னாடி நடக்கும், எது பின்னாடி நடக்கும், எது எந்த காலகட்டத்துடைய முன்னறிவிப்புன்னு இருக்குல்ல, புரிஞ்சிக்கவே முடியாது. உதாரணத்துக்கு ஒரு முன்னறிவிப்பு எடுத்துங்க. நபிஸ்லாம் சொல்றாங்க, உங்களுடைய ஒரு குழப்பம் வரும், அந்த குழப்பத்துல வந்து நின்றிருப்பவர் நடப்பவரை விட சிறந்தவர், உட்கார்ந்திருப்பவர் நின்றிருப்பவரை விட சிறந்தவர், படுத்திருப்பவர் உட்கார்ந்திருப்பவரை விட சிறந்தவர் இருக்கு. அப்ப என்ன சொல்றாங்க, செயல்படவே கூடாதுன்னு ரசூல் அங்க இடத்துல சொல்றாங்க. ஒரு ஃபித்னா வரும், அதுல நீங்க ரியாக்ட் பண்ணவே கூடாது, நீங்க பாட்டுக்கு சைலண்டா இருந்துக்கணும்னு இருக்கு. இப்போ இது காலகட்டம் மாத்தி ஃபிட் பண்ணிட்டோம்னு வச்சுங்க, மெயினா இறங்கி வேலை செய்ய வேண்டிய இடத்துல என்ன பண்ணிடுவோம், நின்றுட்டு இருக்கிறோம் உட்காந்துக்குவோம், உட்காந்துட்டு இருக்கிறோம் படுத்துருவோம், முடிஞ்சு போச்சு. அப்ப இது எப்போங்கிறது கரெக்டா பொருத்தணும். இப்படிதான் சமயம் கடைசியா ஒரு உமர் பையன் நினைக்கிறான், அவர் கூட நீ பயான்ல சொல்லும்போது இதான் சொன்னார், இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டியதுன்னாரு. ஏன் இந்த காலகட்டத்தில் தாங்க நம்ம வேலை செய்யணும், இப்போ போய் உட்காந்துக்கோ படுத்துக்கோ உன் அளவில் வச்சுக்கோங்கிறீங்க. இப்பெல்லாம் ஏன் அநியாயம் அவ்வளோ பிரச்சனை, அசத்தியம் அவ்வளோ மேலோங்கி இருக்கு, வேலை செய்ய வேண்டிய நேரத்தில் உட்கார சொல்றீங்க அப்படின்னு. இல்ல ரசூல்லா சொல்லிக்க, இதுதான் பிரச்சனை. இப்போ இந்த சப்ஜெக்ட் பொறுத்த வரைக்கும் ரசூல்லா சொன்னதுதான் எப்போங்கிறது கரெக்டாக புரிஞ்சுக்கணும், இல்லைன்னா கொலாப்ஸ் ஆயிரும். அதனால இந்த டாபிக் வந்து ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, இதெல்லாம் மதரசால பாடமா நடத்தும் போது அதெல்லாம் உங்களுக்கு புரியும், அதெல்லாம் உங்களுக்கு சொல்லி தருவாங்க, இது எப்படி எடுத்துக்கணும், எந்த காலகட்டத்தை எப்படி பொருத்தணும் அப்படின்ட்டு. இவங்களுக்கு பாடமே நடத்தாம வெளியே வந்துடுறதுனால இவங்களுக்கு அது தெரியறதில்லை. அப்போ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொருட்களுடைய பெயர்கள் அந்த காலத்து முறைப்படி இருக்கும், அதை இந்த காலத்துக்கு பொருத்துறது ரொம்ப வந்து கஷ்டம். அதை வந்து அதுல இதெல்லாம் இந்த டாபிக்ல இருக்கிற பிரச்சனைகளை சொல்றேன். இப்போ இந்த யாஜூஜ் மாஜூஜ் சப்ஜெக்ட்ல இருக்கும்போது கூட என்ன சொல்றாங்க, இந்த அம்பு காணோம், விறகு எரிப்பேங்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் சொல்றாங்கிறத அதை கரெக்டா புரிஞ்சுக்கணும், வார்த்தையை விட்டுட்டு அதோடைய பொருளை கரெக்டா புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வந்து இருக்கும். அதே மாதிரி செய்திகள்ல முரண்பாடுகள் இருக்கும், ஒரு இடத்துல ஒரு மாதிரி இருக்கும், இன்னொரு இடத்துல வேற மாதிரி இருக்கும். இப்போ இதெல்லாம் பிரச்சனை இருக்க போய் அதுக்கப்புறம் இவ்வளவு இருக்கும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான பிரச்சனைகள் இருக்கும், என்னன்னா ஊர் பேரே மாறி இருக்கும். ரசூல்லா இருக்கும்போது அந்த ஊர்களுடைய பேர் என்ன இருக்கும், வேறையா இருக்கும். உதாரணத்துக்கு துருக்கியுடைய தலைநகரம் எடுத்துங்க, இஸ்தான்புல்னு இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல குஸ்துன்துனியா அப்படின்னு இருக்கும். அப்ப அந்த பேர்கள்லாம் மாறிடும். அதே மாதிரி ஊர் எல்லைகள் மாறிடும். ஷாம் நாடு அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த ஷாம்ல என்னென்ன இருந்துச்சு, பலஸ்தீன் இருந்துச்சு, சிரியா இருந்துச்சு, ஜோர்டான் இருந்துச்சு, இது எல்லாமே சேர்ந்து இருந்தது ஒரு பகுதி. இன்னைக்கு அது 4 துண்டா போயிருச்சு. அப்ப எல்லாமே இந்த பேர்கள் மாறிடும். மதங்கள் பாத்தீங்கன்னா ரெண்டா போயிருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல கிறிஸ்தவர்கள் ஒரு கூட்டமா இருந்தாங்க, ஒன்றுபட்டு தானே இருந்தாங்க. கத்தோலிக்கர்கள் தனி, இப்ப புரோட்டஸ்டன்ட்கள் தனியாவா இருந்தாங்க இல்ல. இப்போ இன்னைக்கு 2 பேரா இருக்கிறாங்க. அப்போ ரசூல்லா வந்து கிறிஸ்தவர்கள்னு குறிப்பிட்டாங்கன்னா இன்னைக்கு யாரை குறிப்பிடுவாங்க, அது யாரை குறிக்கும், கத்தோலிக்கர்களை குறிக்குமா, புரோட்டஸ்டன்ட்களை குறிக்குமா? இப்ப இது மாதிரியான சிக்கல்கள் அதுல இருக்கு. அதனால இவ்வளவு சிக்கல் இருக்கிறதுனால நம்ம ஆலிம்கள் வந்து இது ரொம்ப டஃப்பாவும் இருக்கிறதுனால பாடம்.